தாரா பலன்கள் பற்றி பார்த்துடலாம். தாரை வழிபாடுகள் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கையை எப்படி நம்ம செம்மையாக மாற்ற முடியும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு செல்ஃப் ப்ரொடெக்ஷனுக்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய தாரைகள் அப்படின்னு பார்த்திங்கன்னா நமக்கு கான்ஃபிடென்ஸ் லெவல் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். உடல் உபாதைகள்லேருந்து நம்மளை காப்பாற்றிக்கலாம். கண் திருஷ்டியிலேருந்தும் நம்மளை பாதுகாத்துக்க முடியும். இதற்கான வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகவேந்திரர் வழிபாடு பண்ணுங்கள். அதே சமயத்தில் விநாயகருடைய வழிபாடு பண்ணுங்கள். இந்த ரெண்டு வழிபாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் கான்ஃபிடென்ஸை நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறத கண் கூட பார்க்கலாம். அடுத்து சம்பத்து தாரை. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பணத்தடைகள் இருக்குது, எப்பயுமே ஒரு பிரேக்கோடு தான் வருது, நினச்ச மாதிரி பணம் வரல அப்படின்னு சொல்லுவோம். அந்த பணத்தடைகளை நீக்கிறதுக்கு சிவன் வழிபாடும் நரசிம்மரோட வழிபாடும் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த வடிவங்களை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபோனில் வச்சு அடிக்கடி கண்ணில் படுற மாதிரியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கிக்கோங்க. வீட்டில் பூஜை அறையில் வச்சுட்டு அவங்களுக்காக ஒரு டம்ளர் தண்ணி வச்சு வழிபாடு பண்ணுங்கள். இதை தொடர்ந்து பண்ணும்பொழுது நமக்கு பணத்தடைகள் தீர்றதையும் கண்கூடாக பார்க்கலாம். அடுத்து சேமதாரை. இது வந்து பார்த்திங்கன்னா பூர்வீக கர்மாக்கள்லேருந்து விடுவிச்சுக்கிறதுக்கான ஒரு வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். இந்த வழிபாட்டில் வந்து பாம்பு புற்றுக்கு, அதாவது எப்பயாவது நீங்கள் நேரம் கிடைக்கும் பொழுது புற்று இருக்க கோவிலுக்கு போயிட்டு அங்கே பால் விடுறது, மஞ்சள் தூவிட்டு வர்றது, இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து காமதேனு வழிபாடு. இந்த இரண்டு வழிபாடுகள் நீங்கள் தொடர்ந்து பண்ணும்பொழுது பூர்வீக கர்மாக்களில் இருந்து உங்களை நீங்கள் விடுவிச்சுக்கலாம். நிறைய நல்ல விஷயங்கள் உங்களை அணுகிறத நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அடுத்து சாதக தாரை. எல்லா சூழ்நிலைகளும் நமக்கு சாதகமாக மாறத்துக்கு உண்டான வழிவகை செய்ய கடவுள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதகதாரை வடிவங்கள் தான். ஸோ இதில் நமக்கு வந்திருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹனுமன் வழிபாடு, அதுக்கப்புறம் முன்னோர்கள் வழிபாடு. வீட்டில் இறந்தவங்களுடைய படங்கள் இருந்ததுன்னா அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃபோனில் வால்பேப்பரில் வச்சு அடிக்கடி நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கலாம். அவங்களுக்காக வந்து ஒரு விளக்கேற்றி வழிபாடு பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது எந்த பாதகமான சூழ்நிலைகள் இருந்தாலும் அது உங்களுக்கு சாதகமாக மாற்றி கொடுக்குற தன்மை அப்படிங்கிறது இந்த சாதகதாரைக்கு இருக்குது. இந்த வழிபாடை தொடர்ந்து பண்ணி பல விஷயங்களை நீங்கள் வந்து அழகாகவே ஈர்த்துக்கலாம். அடுத்து மித்திரதாரைகள் மற்றும் பரம மித்திரதாரைகள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாடும் மகாலட்சுமி வழிபாடும் வருது. இந்த இரண்டு கடவுளை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு பண்ணும் பொழுது செல்ஃப் மோட்டிவேஷன் ஜாஸ்தியாகும். உங்களுக்கு வந்து அதே சமயத்தில் உங்களுக்கு வாழ்க்கையில் ஏதோ ஒரு தோய்வு வருது அப்படின்னும் பொழுது தோள் கொடுத்து காப்பாற்றுறதுக்கும் உங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிங்காக இருக்கிறதுக்கு உண்டான வழிவகை செஞ்சு கொடுக்கறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே அமையும். இந்த வழிபாடுகள் மூலமாக உங்களுக்கு சப்போர்ட்டிங் அப்படின்ற ஒரு விஷயம் கிடைக்கும். இது வந்து மித்திரதாரைகள் செய்யக்கூடிய தன்மைகள். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சித்திரை நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் சுவாதி நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.